அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒருங்கிணைந்த பாரத தேசம் அகண்ட பாரத புண்ணிய பூமியாக கருதப்படுவது மேற்கு பக்கத்திலே இன்றைய பாகிஸ்தான், பலூச்சிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் வரையிலும் நீடித்திருந்தது. அன்னை சக்தி பீடங்களிலே கோயில் கொண்டிருக்கிறாளே, அதிலே சில சக்தி பீடங்கள் இந்த பகுதிகளிலெல்லாம் இருப்பதை பார்த்தால் ஒருங்கிணைந்த பாரத பண்பாட்டின் எல்லைகள் கிழக்கு மேற்கிலும் வடக்கு தெற்கிலும் எத்தனை தூரத்திற்கு விஸ்தீரணம் அடைந்திருந்தன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்றைக்கும் கூட கந்தஹார் என்றழைக்கப்படும் பகுதி பாரத தேசத்தின் பண்டைய இலக்கியமாக கருதப்படும், வரலாற்றாவணமாக கருதப்படும் மகாபாரதத்திலே காந்தாரம் என்ற பெயரிலே அழைக்கப்பட்ட பகுதிதான். காந்தாரி என்ற அந்த கதாபாத்திரம் இந்த பகுதிகளிலே பிறந்த அரச வம்சத்தை சேர்ந்தவளாகத்தானே நமக்கு வரலாற்று சான்றுகளும் தெரிவிக்கின்றன. அந்த நிலையில் இந்த பகுதிகளிலே பாரத பண்பாட்டின் எச்சங்கள் இன்றும் கூட உயிர்ப்போடு இருப்பதை பார்க்க முடிகிறது. பாரத தேசத்தின் அடையாளப்படுத்தப்பட்ட ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறு சிந்து சரஸ்வதி நாகரீகத்திலிருந்து தொடங்குகிறது என்று கொண்டால் அந்த பகுதிகளில்தான் இன்றைய பாகிஸ்தான் அந்த பகுதிகளிலிருந்து தொடங்கித்தான் மேற்கே இந்த நாகரீகத்தின் எச்சங்களாக இருக்கக்கூடிய அழிந்துபட்டு போன நகரங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த விதத்தில் ஒருங்கிணைந்த அகண்ட பாரத தேசத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதிகளாக இந்த இடங்களெல்லாம் இருந்து வந்திருக்கின்றன. அதையும் கடந்து மேற்கு உலகத்தை இந்த பகுதிகளோடு கிழக்குலகத்தோடு இணைக்கக்கூடிய வர்த்தக போக்குவரத்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வழியில்தான் நடந்திருக்கின்றன. இதை பட்டு சாலையாக, அதாவது சில்க் ரூட் என்று கூறுவார்கள். பட்டு வியாபாரம் சீன தேசத்திலிருந்து தொடங்கி அது மேற்கிலே இருந்த நாடுகளுக்கு செல்வதற்கு இந்த வழிதான் பயன்படுத்தப்பட்டது. இதை அடுத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பௌத்த சமயம் பல இடங்களிலும் தன்னை தான் கொண்டு போய் சேர்த்து நிலைநிறுத்திக் கொள்ள இன்றைய கந்தஹார் பகுதிகளிலே பாமியான் பள்ளத்தாக்கு என்று அறியப்படும் மிக முக்கியமான வரலாற்று சிறப்புடைய பள்ளத்தாக்கு ஒரு காலத்தில் அதிகப்படியான பௌத்தர்கள் வாழக்கூடிய பகுதியாக இருந்தது. 7ஆம் நூற்றாண்டு வாக்கிலே இந்த பகுதிகளில் யாத்திரை செய்த சீன யாத்ரீகர் ஸ்வாங் என்பவர் இந்த இடத்தில் சற்றேறக்குறைய 100க்கும் மேற்பட்ட பௌத்த பள்ளிகள் இருந்ததையும் அங்கே ஆயிரக்கணக்கான புத்த பிட்சுக்கள் வாழ்ந்து வந்ததையும் தெளிவுபடுத்துகிறார். புத்த ஸ்தூபிகள், சைத்தியங்கள், புத்த விகாரங்கள் நிறைந்திருந்த இந்த பகுதி மலைகளால் சூழப்பட்டிருந்த ஒரு பள்ளத்தாக்கு பகுதி.
நெடிதுயர்ந்திருந்த கருங்கல் பாறைகளான அந்த மலைகளிலே புத்தருடைய உருவங்கள் நீண்ட பெரிய பாறைகளிலே வெட்டப்பட்ட உருவங்கள் நிறைய இருந்ததையும் இந்த யாத்ரீகர் தன்னுடைய பயணக் குறிப்பிலே தெளிவுபடுத்துகிறார். அப்படி வெட்டப்பட்ட புத்தருடைய வடிவங்களிலே இரண்டு மிக உயரமான புத்தர் வடிவங்கள் வரலாற்று சிறப்புடைய குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்ததாக கொள்ளுகிறோம். புத்தனுடைய வடிவங்களை பொறுத்தவரையில் வைதீக சம்பிரதாயத்திலே சிலை வழிபாடு, திருமேனிகளை வைத்து வழிபடக்கூடிய மரபில் திருமாலை எப்படி நின்ற கோலத்திலும் இருந்த கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் நாம் தரிசிக்கிறோமோ அதை பார்த்து அதே போலே புத்தனும் நின்ற நிலையிலே இருக்கக்கூடியதாக, கிடந்த நிலையில் இருப்பதாகவும் அமர்ந்து உபதேசம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் என்று மூன்று நிலைகளிலும் புத்தனை வடிவமைத்து வழிபடுவார்கள். அந்த விதத்தில் ஓங்கி வளர்ந்திருந்த அந்த மலைப்பாறைகளிலே கிழக்கு மேற்காக இருபுறத்திலும் இரண்டு மிக உயரமான புத்தர் சிலைகள் மலைப்பாறைகளை ஒட்டியே வடிக்கப்பட்டிருந்தது. புடைப்புச் சிற்பங்கள் என்று இந்த வகை சிற்பங்களை கூறுவோம். இவை 2-3ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி 6-7ஆம் நூற்றாண்டு வரையிலும் அங்கே மிகுந்த செல்வாக்கோடும் சிறப்போடும் இருந்த பௌத்த சமய துறவிகளினுடைய வழிபாட்டிற்கான வடிவங்களாக இருந்து வந்துள்ளன. அந்த இரண்டு வடிவங்களுக்குள்ளேயும் உயரமான வடிவம் சற்றேறக்குறைய 55 மீட்டர் உயரமானது. அதைவிட உயரம் சற்று குறைந்திருந்த அதற்கடுத்த ஒரு பாறையிலே வெட்டப்பட்டிருந்த வடிவம் 35 மீட்டர் உயரமானது. அதாவது 100-150 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான அளவிலே இந்த இரண்டு புத்தர் சிலைகளும் வடிக்கப்பட்டிருந்தன. நின்ற நிலையில் சிவப்பு வண்ண பூச்சு பூசப்பட்ட நிலையிலே ஒரு வடிவமும், மற்றொரு வடிவம் அதேபோல் இரண்டு கைகளோடு நின்ற கோலத்தில் பல்வேறு வண்ணங்கள் பூசப்பட்டதுமாக இரண்டு வடிவங்கள் இருக்கின்றன. இதிலே ஒன்றை வஜ்ராசனன் என்றும் மற்றொன்றை கௌதம புத்தன் என்றும் அடையாளம் காண்கிறார்கள் புத்த கலையியல் படைப்பிலே வல்லுநர்களாக இருக்கக்கூடிய அறிஞர்கள். மேலும் இந்த வடிவங்கள் தங்கத்தால் ரேக்கு பூசப்பட்டு விலையுயர்ந்த ஆபரணங்கள் பூட்டப்பட்டிருந்த செய்தியையும் பயண குறிப்புகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நினைத்து பாருங்கள், அப்போது இந்திய தேசத்தில் இருந்த செல்வச் செழிப்பிலே பல்வேறு தத்துவ பள்ளிகளெல்லாம் தோன்றி ஒவ்வொரு பள்ளியும் பலதரப்பட்ட மக்களை தன்பால் ஈர்த்து அங்கே போய் மக்கள் அமைதியான வாழ்க்கை முறையை, அறத்தோடு கூடிய வாழ்க்கை முறையை, ஒருவரை ஒருவர் மதித்து போற்றி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையிலே கலையோடு சேர்ந்ததான ஒரு சம்பிரதாயங்களெல்லாம் சேர்ந்து அதிலே இசை, நாட்டியம், நாடகம், சிற்பம், ஓவியம் என்று பல்வேறு கலைகளும் பரிணமிக்க மிகவும் செல்வச் செழிப்போடு கூடிய உயர்ந்த நிலை பண்பட்ட சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்து வந்திருக்கிறது. அதிலும் சீன தேசத்திலிருந்து பட்டு பரிவர்த்தகத்திற்காக வரக்கூடிய யாத்ரீகர்கள் இந்த வழியே கடந்து செல்வதினாலே இந்த பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நம்முடைய கலாச்சாரத்தின் பண்பாட்டின் குறியீடுகளான கலைகளும் நிரம்பியிருந்த ஒரு பகுதி.
இந்த பகுதியிலே இதேபோல் அமைதியான ஒரு வாழ்க்கை முறை 7-8ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து வந்திருந்ததை அறிய முடிகிறது. ஆனாலும் வரலாற்று போக்கிலே அவ்வப்போது பல்வேறு எதிர்பாராத திருப்பு முனைகள் வந்தமைகின்றன. இறைவனுடைய திருவுள்ள உகப்பின்படிதான் எல்லாம் நடைபெறும் என்ற எண்ணத்திலே கொள்ளும் நம்முடைய மரபில் ஏற்பட்ட இன்ப துன்பங்களையெல்லாம் ஒரே நேரில் வைத்து பார்த்து பழகிவிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே செல்வச் செழிப்போடு உயர்ந்த ரகத்தில் இருந்த இந்த பண்பாட்டின் பேரிலே ஒரு பெரிய அளவிலான தாக்குதல் மேற்குலகத்திலிருந்து புறப்பட்டு வந்தது. அடிப்படைவாத சமயங்களோடு கூடிய அரசர்கள் அதையே மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்காக, அதையும் வன்முறையோடு கூடி சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல்கள் இங்கே எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தியது. அந்த நிலையில் இங்கே 7-8ஆம் நூற்றாண்டு வாக்கில் முதல் முதலில் ஒரு படையெடுப்பு. அந்த படையெடுப்பின் போது மிகப்பெரிய அளவிலே எதிர்பாராத நிலையில் வன்முறைக்கு தயாராக இல்லாத புத்த பிட்சுக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே கொன்று குவிக்கப்பட்டார்கள். அங்கே அதுகாரும் பல நூற்றாண்டுகளாக இயங்கி வந்த கலையம்சத்தோடு கூடிய தத்துவ பள்ளிகளெல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டன. அதிகம் மக்கள் நடமாடக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் இனி மக்கள் நடமாட்டமே இல்லாதபடிக்கு போகும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அடுத்து தொடர்ந்து சில நூற்றாண்டுகள் வரிசையாக வந்த பல்வேறு படையெடுப்புகளும் அந்த பகுதிகளிலே பல நிலைகளிலும் நாசக்கார செயல்களிலே ஈடுபட்டார்கள். 12-13ஆம் நூற்றாண்டில் செங்கிஸ்கான் என்ற கொடுங்கோலனுடைய படையெடுப்பின் மூலம்தான் முதன் முறையில் அங்கே நிறுவப்பட்டிருந்த புத்தரினுடைய இரண்டு மிக உயரமான அந்த பாறை புடைப்புச் சிற்பங்கள் முதலில் அழிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதன் மேலே போர்த்தப்பட்டிருந்த விலையுயர்ந்த தங்க ஆபரணங்கள், தங்க ரேக்குகள் எல்லாம் அங்கிருந்து களவாடப்பட்டு அது அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது. ஆயினும் அப்போதும் கூட புத்தனுடைய அந்த சிற்பங்களை அழிப்பதற்கு அதிக முயற்சி மேற்கொண்டதாக தெரியவில்லை. அதைத் தொடர்ந்து சில நூற்றாண்டுகள் 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு வாக்கிலே டெல்லியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த முகலாய அரசர்களுக்குள்ளே கொடுங்கோலனாக அறியப்படும் அவுரங்கசீபினுடைய ஆட்சியில் இந்த சிலைகளை உடைப்பதற்கு முதன்முறையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி உயரத்திற்கு மேலே ஏறிச் சென்று அங்கே புத்தனுடைய தலைப்பகுதிகளிலே உளியை கொண்டு வெட்டி பார்த்தார்கள். புத்தனுடைய சிரித்த அமைதியான முகம் அவர்களை இந்த இடத்திலிருந்து சிலைகள் அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படைவாத கோட்பாட்டின்படி அந்த திருமுகம் அழித்து சிதைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கே தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் பொருத்தப்பட்டிருந்த கைகளெல்லாம் எரிந்து சாம்பலாயின. இந்த புடைப்புச் சிற்ப வேலைப்பாட்டிலேயே பாறைகளை, மிகவும் கடுமையாக இருக்கக்கூடிய பாறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து கொண்டே போய் பாறையிலிருந்து புடைத்து அந்த சிற்பம் வெளிவருவது போலே வெட்டுவார்கள். மிகவும் கடினமான இந்த பணியை பல பத்தாண்டுகள் எத்தனையோ ஆயிரம் பேர் செய்து அத்தனை மனித முயற்சியும் வீணாகும்படியாய் புத்தனுடைய முகப்பகுதிகள் சிதைக்கப்பட்டன.
இந்த புடைப்புச் சிற்பங்களை முதலில் பாறையிலிருந்து வெட்டி முடித்த பிறகு அதிலே சுண்ணாம்பும் வைக்கோலும் மண்ணும் கலந்து மேலே பூச்சு வேலை நடைபெறும். அப்போதுதான் கடுமையான அந்த கல்லினுடைய தோற்றம் மெலிதாக மாற்றமடைய வாய்ப்புண்டு. அப்படி பூசப்பட்ட சுண்ணாம்பு கலவையின் மேலே இயற்கை ரசாயனங்கள் கொண்டு நிறங்கள் வண்ணங்கள் நிரப்பப்படும். இது முழுவதும் முடிந்த பிறகு 150 அடி உயரச் சிலையை எதிரே இருந்து பார்த்தால் அதனுடைய அங்க இலக்கணங்கள் எல்லாம் மிகவும் சுத்தமாக புத்தனுடைய அந்த அமைதியான முகப்பொலிவு பார்ப்பவர்கள் கண்ணையும் கருத்தையும் நிச்சயம் கவரும்படியாக இருந்திருக்கும். இந்த வண்ண வேலைப்பாடுகளும் அதிலே பூசப்பட்டிருந்த சுண்ணாம்பு துகள்களும் எரிந்து விழுந்த நிலையில் அதை கொண்டு கார்பன் டேட்டிங் என்று சொல்லப்படும் மிகவும் வளர்ந்த நிலையில் ஒரு அறிவியல் கோட்பாட்டு அந்த பயிற்சியின் மூலமாக இதனுடைய காலம் 5-6ஆம் நூற்றாண்டாக இருந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. இந்த பகுதியில் கிரேக்கர்கள் அதிகம் நடமாடிய 2-3ஆம் நூற்றாண்டு வாக்கிலே காந்தாரம் என்று சொல்லப்படும் அந்த பகுதியில் இருந்த ஓவிய சிற்பக் கலைஞர்களும் கிரேக்க தேசத்தை சேர்ந்த சிற்பக்கலைஞர்களும் இருவருமாக ஒருவரோடு ஒருவர் கலை அளவில் கலந்து இரண்டு கலைகள் ஒன்றிணைந்ததாக ஒரு புதிய கலைப்படைப்பு தோன்றியது. அப்படி தோன்றிய அற்புதமான கலைப்படைப்பின் வெளிப்பாடுதான் இந்த புத்தனுடைய சிலைகளும். இப்படி கிரேக்க தொடர்பு, அதைத் தொடர்ந்து இந்தியாவில் தோன்றிய புத்த சமயத்தினுடைய வெளிப்பாடு, வாழ்ந்த அத்தனையாயிரம் புத்த பிட்சுக்கள், அதிலே பணியாற்றிய பெயரறியாத பலாயிரம் கலைஞர்கள் என்று இத்தனை பேருடைய நம்பிக்கையும் அங்கே இழிவு செய்யப்பட்டு அந்த சிலைகளை உடைக்கும் முயற்சி முதலில் 17ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது. செங்கிஸ்கானும் அவனை தொடர்ந்து அவுரங்கசீபும் எடுத்த அந்த முயற்சிக்கு முடிவுரை தரும் விதமாக 2001ஆம் ஆண்டு இந்த பகுதிகளில் அதுவரையில் நிலவி வந்த ஆட்சியை கவிழ்த்து மக்களிடையே அடிப்படைவாத சமய நம்பிக்கையை வலியச் சென்று திணிக்கக்கூடிய சில அமைப்புகள் பொறுப்பேற்றன. இதனுடைய கூட்டமைப்பிற்கு தாலிபான் என்று பெயரிடப்பட்டு அந்த பகுதிகளிலே வன்முறையோடு கூடிய இந்த அரசியல் அமைப்பு ஏற்பட்ட சில மாதங்களுக்குள்ளெல்லாம் இந்த பகுதிகளில் உருவ வழிபாடு எந்த அளவிலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, தாலிபான் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியிலே உருவங்கள் சிலைகள் சிதைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானமே அரசியல் ரீதியாக தீட்டப்பட்டது. அது வெளியிடப்பட்ட அடுத்த நாளே மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவிலே ஏவுகணைகள் கொண்டு இந்த இரண்டு புத்தருடைய சிலைகளும் சிறிது சிறிதாக சிதைக்கப்பட்டு வெடிமருந்துகள் நிரப்பப்பட்ட ஏவுகணைகள் செலுத்தப்பட்டு பாய்ந்து போன வெடிமருந்தோடு கூடிய ஏவுகணைகள் பாறைகளுக்குள்ளே போய் வெடித்து சிதறி அங்கே பல நூற்றாண்டுகளாக சற்றேறக்குறைய 2000 ஆண்டுகளாக அற்புதமான கலைப்படைப்பாக கிரேக்க கலையோடு இயைந்த இந்திய கலைப்படைப்பாக நின்று பல ஆயிரம் ஆண்டுகால மாற்றங்களை பார்த்த புத்தனுடைய சிலைகள் உருவம் தெரியாத முறையில் சிதைக்கப்பட்டு அந்த பகுதிகள் வெறுமனே காட்சி தரும் அளவிற்கு மாற்றப்பட்டது.
உலக அளவில் கலை சார்ந்தவர்கள், சமயம் சார்ந்தவர்கள், தத்துவியலாளர்கள் என்று பலரும் இதற்கு வன்மையான கண்டனங்களை பதிவு செய்த போதும் உருவ வழிபாடு என்பது அடிப்படைவாத சமயத்தில் இடமில்லாதது என்று கூறி இதை எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் நிறைவேற்ற வேண்டும் என்று ஏவுகணைகள் கொண்டு தாக்கி அந்த சிலைகளை சிதைக்கச் செய்தார்கள். இன்றும் அந்த இடம் வெற்றிடமாக மனித நடமாட்டத்திற்கு ஆகாத ஒரு இடம் போலே காட்சியளித்தாலும் அந்த இடத்தில்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து பல ஆயிரம் தத்துவ பள்ளிகளும் அதிலிருந்து தோன்றிய அமைதி பேச்சுவார்த்தைக்கான தத்துவியல் அறிஞர்களும் பலரும் தோன்றினார்கள் என்ற சோகமான அந்த வரலாற்றோடு காட்சி தருகிறது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.